ஓடிக்கிட்டே இருக்கும். ஓட ஓட ஓடிக்கிட்டே இருக்கும். யார் சொன்னாலும் நிற்கவே மாட்டோம். அப்படி ஓடுவோம் பாருங்க. எதை வச்சுட்டு ஓடிட்டு இருக்கோம்? என்னுடைய மனசு ஓடிக்கிட்டே இருக்கு பாருங்க. அதை என்ன செய்யணும் தெரியணுமா இல்லையா நமக்கு? ஓடுறது நல்லது தானே? நல்லது இல்லையா? நல்லதா கெட்டதா, எப்படி அதை நாம் அணுகலாம் அப்படிங்கிறத இன்றைய நாளில் இந்த மார்கழியில் ஓடிக்கிட்டு இருக்க சந்தோஷங்கள், பல இடங்களில் பக்தி பாடல்கள், பஜனைகள், வழிபாடுகள் நிறைய இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அதோடு சேர்ந்து நம்ம ஓடுறோம் இல்லையா? அந்த ஓடும் பொழுது என்ன நடக்குதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஒடுங்கி உணர்ந்துடு. நினைவை அடக்க நினைத்தால் நிலையா, நினைவை அறிய நினைந்தால் நிலைக்கும். அடக்க நினைக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்க அந்த விஷயத்த அடக்க நினைக்கிறோம், அது நிற்காது. அப்ப என்ன செஞ்சா நிற்குங்கிறதையும் அழகா சொல்லிட்டாங்க. ஒடுங்கி நின்னா நம்ம மனசுக்குள்ளாக ஒரு விதமான பேரமைதி கிடைக்கும். உள்ளுக்குள்ளார நம்ம திரும்பி போகும்பொழுது அந்த எண்ணங்கள் ஓட்டம்லாம் இருக்கு பாருங்களேன், அது வெளியில ஓடிட்டு இருக்கும்போது அதிகமாக ஓடும். ஏன்னா நிறைய விஷயங்களை பார்க்குறோம், நிறைய விஷயங்களை கேட்குறோம். அந்த பார்க்கும்போதும் கேட்கும்பொழுதும் அடுத்தது என்ன செய்யுதுன்னா கனெக்டிவிட்டி கிடைக்குது. இன்னும் நம்ம கொஞ்சம் அதிகமாக அதுலேயே வந்து மனசு ஓட்டுறோம். இப்படிலாம் ஆகும் பொழுது என்ன ஆகிட்டு இருக்குன்னா ஓடிக்கிட்டே இருக்கு. குதிரை நல்லா வேக வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓடுற குதிரைய வேகத்தை குறைச்சாலே போதும். அந்த வேகத்தை எப்படி குறைக்கணும்னா உணர செய்யணும். உணர்ந்துடு அப்படிங்கிறார். ஒடுங்கி உணர்ந்துடு. அப்ப நீங்க அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதை ஒடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. அது ஏன்னா இன்னும் கொஞ்சம் வேகம் அதிகமாகி அதையே நினைக்கிறோம் இல்லையா, திருப்பி திருப்பி நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் வேகம் அதிகமாகி ஓடத்தான் செய்யும். அதுக்காக தான் நிலையா அப்படிங்கிறாரு. ஆனா என்ன செய்யலாம் அப்படிங்கிறது, அதுக்கு வழிதான் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, நினைவை அறிய நினைந்தால் அதுக்குள்ளார ஆராய்ச்சிக்குள்ளார போகணும். எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிறத maharishi அழகா கொடுத்துருக்காங்க. இந்த எண்ணம் வந்த எண்ணம் எதனால வருது அப்படிங்கிறது ஒரு ஆறு வித காரணங்களாக அழகாக பிரிச்சு கொடுக்குறாங்க. அந்த ஆறு விதத்துல எங்க இது ஃபிட் ஆகும் அப்படிங்கிறது ஒவ்வொரு எண்ணமா நினைச்சு பார்க்கலாம். தற்சோதனை பயிற்சியில கொடுக்கக்கூடிய முதல் பயிற்சி. தியானம் செய்த பிறகு ஒடுங்கி போகும் மனம். ஆராய்ச்சி செய்ய தற்சோதனை செய்யும் போது உணர ஆரம்பிச்சிடும். இப்போ இது இரண்டும் நடந்த பிறகு கொஞ்சம் நேரத்தை கூட்டி மௌனமாக இருந்து அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி செய்யும் பொழுது இதெல்லாம் என்னென்னா ஒரு ஒரு இடத்துலையும் பாக்ஸில் போடுவோம். நீ இந்த இடத்துல இருக்கலாம், நீ இந்த எண்ணம் இந்த இடத்துல இருக்கலாம், இது இயற்கையாக வந்த எண்ணம், இது என்னுடைய கருவமைப்பில் வந்தது, இது வந்து யாரோ ஒருத்தங்க சொன்னதுனால ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் வந்தது. எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. நான் வெளியில போயிட்டு இருக்கேன், எங்கேயோ வெளியில போயிட்டு இருக்கும்போது ஏதோ நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறேன். அந்த பார்த்த இன்ஃப்ளூயன்ஸ் எனக்குள்ளார ஓடிட்டு இருக்கு. அது எப்போதுமே ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இதை ஆராய்ச்சி செய்து பார்த்தோன்னா, அட இது தேவையானது தானே, இது கரெக்டானது தானே, ஓகே நீ இருந்துக்கோ. இது யாராவது ஒருத்தவங்க சொன்னாங்க அதனால எனக்கு ஏற்பட்டது தானே, இது எதுக்கு எனக்கு, என்னுடைய வாழ்க்கைக்கு இதுக்கு அவசியமே இல்லையே, என்னுடைய குடும்ப உறுப்பினருக்கு இது நல்லது கொடுக்காதே, எனக்கும் நல்லது கொடுக்காதே. இப்போ ஆராய்ச்சியில வந்த அந்த தெளிவு, அந்த கன்க்ளூஷன் இருக்கு பாருங்க, அந்த தெளிவு வந்தோடனே முடிவு. ஆராய்ச்சி பிறகுதான் தெளிவு, தெளிவுக்கு பிறகுதான் முடிவு. இதுதான் நம்மளுடைய தற்சோதனை பயிற்சி. அப்ப என்ன செய்யலாம்? இந்த மாதிரி நம்ம முயற்சி செய்யும்போது நிச்சயமாக அந்த முடிவு, இந்த ஓடிட்டே இருக்கு பாருங்க அந்த எண்ணம், அந்த எண்ணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடுமா, அழகாக கொண்டு போய் நிறுத்திடும். அதுக்காக தான் என்ன சொல்லியிருக்காங்க, ஒடுங்கி உணர்த்திடு. நினைவை அடக்க நினைத்தால் நிலையா, நினைவை அறிய நினைந்தால் நிலைக்கும். நிலைக்க செய்வோம், வாழ்க்கையை நிலைத்து வைத்துக் கொள்வோம். அந்த வாழ்க்கைக்குள்ளார என்ன கிடைக்கும்? இன்பம் நிலைக்கும். அவ்வளவுதான், எல்லாமே நமக்கும் கிடைக்கும். அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.